உலக பசி தினத்தை முன்னிட்டு நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் திருவாரூரில் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜயின் அறிவுறுத்தலின்படி இன்று உலக பசி தினம் அனுசரிக்கப்படுவதை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்க உத்தரவிட்டிருந்தார். அதன்படி உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜர் திருக்கோவில் தெற்கு கோபுர வாசல் பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தின் திருவாரூர் மாவட்ட தலைவர் மதன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. என்ன வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே. ஹே தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபதி தளபதி நீதான் நீதான், அன்பு தலைவா, வெற்றி நமக்கே. அழகிய தமிழ்மகன் நீதானே நீதானே. நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே. இன்றை மிதித்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா? நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டு செல். ஹே தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபதி தளபதி நீதான் நீதான், அன்பு தலைவா, வெற்றி நமக்கே. அழகிய தளபதி நீதானே. முன்னால் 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 வாடா, உன்னால் முடியும், உன்னால். மாணவன் மனது வைத்தால் முடியாது என்பது இல்லை. கடல் போல், மலை போல், காற்றை போல், பூமி போல் நீ பெருமை சேரடா. பிறந்தோம், இருந்தோம், சென்றோம் என்ற வாழ்வை தூக்கி போடலாம். மாணவன் மனது வைத்தால்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.